அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முன் ஜென்மத்தில் ஒரு செய்த கர்ம வினைகளை பொறுத்து சனி பகவான் அவர்களுக்கு தண்டனையை ஏழரை சனி அல்லது அஷ்டமத்து சனி காலத்தில் கொடுப்பார். ஒவ்வொருவருக்கும் வயதிற்கு ஏற்ப அஷ்டம சனி பிரச்சனை ஏற்படும். அதாவது 4 முதல் 15 வரை உள்ளவர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறது என்றால் அவர்கள் படிப்பில் சற்று மந்த நிலையில இருப்பார்கள். அதுவே 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நடக்கிறது என்றால் அஷ்டம சனி காலம் முடியும் வரை அவர்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதே போல சிலருக்கு வேலை பறிபோகவும் வாய்ப்பு உள்ளது. பண பற்றாக்குறை, பணியிடத்தில் தொடர்ந்து பிரச்சனை போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆணோ அல்லது பெண்ணோ ஜாதகம் பார்க்கும்போது கண்டிப்பாக அஷ்டமத்து சனி இருக்கிறதா என்று முதலில் பார்க்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் அஷ்டம சனி காலகட்டத்தில் திருமணம் செய்தால் அவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். அதையும் மீறி திருமணம் செய்து வைத்தால் பிரிவின்மை ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. ஒருவருடைய ஜாதகத்தில் அஷ்டம சனி 2 வருடங்கள் வரை நிலை பெற்றிருக்கும். அதுவரை தம்பதிகளுக்குள் தேவையில்லாத பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கும். எனவே சண்டை ஏற்படும் போது கணவன் அல்லது மனைவி யாரோ ஒருவர் விட்டு கொடுத்து சென்றால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒருவேளை போட்டிக்கு போட்டியாக நின்றால் இறுதியில் பிரிவில்தான் கொண்டு போய் சேர்க்கும். அதே போல பணியிடத்தில் மேலதிகாரிகளிடம் கனிவாக நடந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த அஷ்டம சனி நடக்கும் ராசிக்காரர்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? சனிக்கிழமைகள்ல வன்னி மர இலைகளை மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்து வாங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவான் இருக்கும் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் எள் சேர்த்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானுக்கு வில்வ இலை வைத்து வணங்கி வழிபாடு செய்யுங்க. தினமும் காலையில குளித்துவிட்டு எள் கலந்த உணவை காகத்திற்கு வைங்க. சனிக்கிழமைகள்ல அசைவ உணவுகள் சாப்பிடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகுகால வேளையிலும் தேய்பிறை அஷ்டமி நாட்கள்லையும் கால பைரவரை வணங்கி வழிபாடு செய்து வாங்க. தினந்தோறும் விநாயக பெருமான் வழிபாடு அல்லது அனுமன் வழிபாடு ஆகியவை சனி பகவானின் தாக்கத்தை குறைக்கும்.
அஷ்டமத்து சனி நடக்கும் ராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை முறையாக கடைபிடித்து வழிபாடு செய்து வாங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நிச்சயமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதனால் இந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை நீங்க முறையாக முழு மனதுடன் நம்பிக்கையுடன் செய்து வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.